அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanujan Mugunthan. இன்னைக்கு வீடியோவில் சிகப்பு கொய்யா, வெள்ளை கொய்யா இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து கொய்யாப்பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்துக்கலாம். முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, அது நம்மளுடைய ஜீரண மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது. 100 கிராம் கொய்யாப்பழம் சாப்பிடும்போது அதிலிருந்து தோராயமாக 6லேருந்து 8 கிராம் ஃபைபர் கிடைக்கும். ஃபைபர் நிறைய சாப்பிடும்போது நம்மளுடைய ஜீரண மண்டலம் சிறப்பாக வேலை செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மலம் ஈஸியாக வெளியே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய செரிமான மண்டலம் சூப்பராக வேலை செய்யும். ரெண்டாவது பெனிஃபிட் அதில் இருக்கிற விட்டமின் சி. பழங்கள்லேயே விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது கொய்யாப்பழம் தான். ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான விட்டமின் சியை விட 2 மடங்கு வந்து 100 கிராம் கொய்யாப்பழத்தில் இருக்குது. ஸோ தினமும் கொய்யாப்பழம் சாப்பிடும்போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே அதிகமாகும். மூணாவது நன்மை, அதில் வந்து கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மி. 100 கிராமில் வந்து தோராயமாக 15 கிராம் தான் இருக்குது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக சாப்பிட்லாம். கிளைசிமிக் இண்டெக்ஸும் ரொம்ப கம்மி தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபைபர் இருக்குது, நீர் சத்து இருக்குது, பொட்டாசியம்லாம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களாம் கொய்யாப்பழம் தாராளமாக சாப்பிட்லாம். இது மாதிரி எக்கச்சக்க பெனிஃபிட்ஸு கொய்யாப்பழம் சாப்பிட்றதுனால இருக்குது. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஆப்பிளை விட கொய்யாப்பழம் ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஸோ இப்போ வந்து சிகப்பு கொய்யா, வெள்ளை கொய்யா இதுக்கு ரெண்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னன்றதை பார்த்துக்கலாம். இந்த சிகப்பு கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கிற கேரட்டினாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல். அதுதான் வந்து கேரட்டு, தக்காளி எல்லாத்துலேயும் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. மேக்ரோ நியூட்ரியன்ஸ், அதாவது இந்த மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இதெல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சத்துக்களில் வந்து ஒரு 1-2% வந்து சிகப்பு கொய்யாவில் அதிகமாக இருக்குது. ஓவராலாக நம்ம பார்க்கும்போது வெள்ளை கொய்யா, சிகப்பு கொய்யா ரெண்டுமே சமந்தான். இருந்தாலும் நீங்கள் வந்து ரெண்டையும் தராசில் வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சு பார்த்தீங்கன்னா சிகப்பு கொய்யா வந்து வெள்ளை கொய்யா விட ஒரு நூல் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ரெண்டுமே ஈக்குவல் தான். உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த பழம் வாங்கி சாப்பிடுங்க. கொய்யா பழம் கண்டிப்பாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.